வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல கோல் செட்டிங்கோட தேர்ட் பார்ட் நம்ம பார்க்க போறோம். முதல் ரெண்டு வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுக்குறோம், அது கொஞ்சம் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதனால இப்போ இந்த கோல் செட்டிங்ல உங்களோட டைரியில நீங்க அழகா எழுதிட்டீங்க உங்களுடைய ஷார்ட் டேர்ம் கோல், உங்களுடைய இன்டரிம் கோல், உங்களுடைய நீண்ட கால குறிக்கோள், உங்களுடைய லாங் டேர்ம் கோல், இது மூணையும் உங்களோட பர்சனல் லைஃப், ப்ரொஃபஷனல் லைஃப் ரெண்டுத்துக்கும் வந்து தனித்தனியாக எழுதிருக்கீங்கன்னு பார்த்தோம். ஸோ அப்படி எழுதினதை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அடிக்கடி வந்து எப்பப்பெல்லாம் அதை வந்து பார்க்க முடியுதோ, எப்பப்பெல்லாம் அந்த கோல் கூட உங்களால் வந்து கனெக்ட் ஆக முடியுதோ அதெல்லாம் பாருங்கன்னு நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். ஸோ அது தொடர்பாக இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இப்போ அந்த விஷயங்களை நீங்கள் திரும்ப திரும்ப மைண்டில் கொண்டு வரணும் அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் அந்த இடத்த ஆல்ரெடி ரீச் பண்ணிட்ட மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணும், இமேஜின் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிகாம் முடிச்சுட்டு ஒருத்தர் ஒரு அக்கௌண்டண்ட்டாக ஒரு கம்பெனியில் ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவாவோ சீனியர் எக்ஸிக்யூட்டிவாவோ இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய interim goal, long term goal வந்து அவருடைய ஷார்ட் டேர்ம் கோல் வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும், ஒரு சீனியர் எக்ஸிக்யூட்டிவாவோ இல்லை வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த லெவலுக்கு வர்ற மாதிரி அவரோட கோல் இருக்கும். இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ 1 or 2 இயர்ஸ்ல வர்ற மாதிரி இருக்கும். இதான் நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் கோல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இன்டரிம் கோல்ங்கிறது நெக்ஸ்ட் 5 to 10 years, அடுத்தது 5 to 10 இயர்ஸ்ல அவர் he wants to become a manager or senior manager, அந்த பொசிஷனை ஹோல்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைப்பாரு. லாங் டேர்ம் கோல் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு VP finance, vice president finance, ஒரு பெரிய என்டைட்டியில ஒரு விபி லெவலுக்கு போகணும், இல்லை ஒரு ஜிஎம் லெவலுக்கு போகணும், இல்லை ஹெட் ஃபினான்ஸ் லெவலுக்கு போகணும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்படி அவர் எழுதும்போது அவர் இதை வந்து மறுபடியும் மறுபடியும் விஷயம் வந்து விஷுவலைஸ் பண்றாரு. அப்போ அவர் வந்து விபி ஃபினான்ஸா இல்லை ஜிஎம் ஃபினான்ஸா ஆகிறதுக்கான சில ஸ்டெப்ஸ் வந்து அவர் வந்து எடுக்கணும். என்னென்ன விஷயங்கள் அவருக்கு தெரியல அப்படின்ற விஷயங்கள்லாம் யோசிச்சு, இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி எழுதுறதுக்கு முன்னாடி எல்லாம் யோசிக்கக்கூடாதுன்னு சொன்னோம். பட் எழுதிட்ட பிறகு எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன கேப் இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் கொஞ்சம் அவங்க விஷுவலைஸ் பண்ணி அதெல்லாம் பிரிட்ஜ் பண்றதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து அவங்க எடுக்கணும். அவங்களோட கம்யூனிகேஷன் டெவலப் பண்றது, அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்றது, அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் இம்ப்ரூவ் பண்றது, ஆன்லைன்ல நிறைய விஷயம் கத்துக்கிறது, தொடர்ந்து அவங்க வந்து லேர்னிங் ஜேர்னிலேயே இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமா அவங்களோட ப்ரொஃபைல் அவங்க வந்து என்ரிச் பண்ணிக்க முடியும். ஸோ இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கூடவே அவங்க ஆல்ரெடி வந்து விபி ஃபினான்ஸா ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியில ஆகிட்ட மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், அவங்க வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ அது மாதிரி அவங்க வந்து ஒரு மீட்டிங் ஹோல்ட் பண்ண, மீட்டிங் வந்து நடத்துகிற மாதிரி, அவங்க வந்து சில டிசிஷன்ஸ்லாம் சொல்ற மாதிரி, அவங்க வந்து மற்றவங்களுக்கு டிக்டேட் பண்ற மாதிரி, நிறைய வந்து ஆடிட்டிங் மீட்டிங்ஸ் எல்லாம் நடத்துற மாதிரி, நிறைய கான்ஃபரன்ஸ் கலந்துக்கிற மாதிரி, இப்படி நிறைய விஷயங்கள் ஒரு வைஸ் பிரசிடென்ட் ஃபினான்ஸ் அவங்களுடைய ரோல் என்னவா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு அது தொடர்பான விஷயங்கள்ல அவங்க தங்களை ஈடுபடுத்திக்கிற மாதிரி அவங்க விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும், ட்ரீம் பண்ணி பார்க்கணும். இதுதான் அப்துல் கலாம் அழகா சொன்னாரு, கனவு கான் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கனவு என்பது நீங்கள் தூங்கும் போது வருவதல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்யும் ஒன்று, அதுதான் கனவு அப்படின்னு சொல்றாரு. அப்ப நமக்கு வந்து இந்த இடத்த ரீச் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதுக்கான முயற்சிகள், பயிற்சிகள் எல்லாத்தையும் வந்து நமக்கு நாமே செய்து கொள்ளும்படியாக கட்டளைகளை நமது சப்கான்ஷியஸ் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நம்ம சொல்றோம், அந்த இடத்த ரீச் பண்ணணும், அந்த இடத்த ரீச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரீச் பண்ணிட்ட மாதிரி வந்து நம்ம மைண்ட்ல வந்து ஸ்ட்ராங்காக நினைச்சுக்கணும். நினச்சிக்கும் போது அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம என்னென்ன செய்வோமோ அந்த மாதிரியான நம்மளுடைய நடவடிக்கைகள் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் அதை ஒத்த மாதிரி நம்ம கொஞ்சம் மாற்றிக்கணும். ஸோ இப்படி நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு இது வந்து ஒரு வகையான பயிற்சி தான். இந்த பயிற்சியை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்போது அதுக்கான விஷயங்கள் நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்பில்ட் ஆகும். ஸோ அதை நோக்கி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து போய்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய கோலை நீங்கள் வந்து கனவு காண முடிஞ்சதுன்னா, நீங்கள் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றத அந்த இடத்த உங்களால் வந்து கனவு காண முடிஞ்சதுன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான முழு தகுதியும் பெறுறீங்க அப்படின்றதான் முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு வந்து உங்கள்கிட்ட இது இல்லையே, அது இல்லையே, இந்த ஸ்கில் இல்லையே, அந்த அளவுக்கு கான்டாக்ட்ஸ் இல்லையே, இந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் இல்லையே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்க வேண்டாம். அதுக்கான டூல்ஸ், அதெல்லாம் உங்களை எக்யூப் பண்ணிக்கிறதுக்கான டூல்ஸ் உங்களுக்கு வந்து இந்த ஜேர்னியில் உங்களுக்கு ஸ்பான்டேனியஸாக தானாகவே வந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து இயற்கையினுடைய ஒரு மாறாத ஒரு விதி. ஸோ அதனால உங்க சப்கான்ஷியஸ்ல நீங்க வந்து எந்த இடத்த ரீச் பண்ணணும் அப்படின்றத ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்க கண்டிப்பா ஒரு நாள் போவீங்க. அதுதான் வந்து இந்த கோல் செட்டிங்கோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது வந்து எங்க துவங்குது அப்படின்னா, முதல்ல நீங்க யோசிச்சு உங்களோட கோலை நீங்க வந்து ஒரு ரிட்டன் ஃபார்மெட்ல நீங்க எழுதுறீங்கல்ல, ஒரு ரிட்டன் ஃபார்மெட் கொண்டு வரீங்கல்ல, உங்களோட திங்கிங்கை அந்த இதுக்கு கன்வெர்ட் பண்றீங்கல்ல, அங்கதான் இந்த விஷயம் தொடங்குது. அதனால அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கரெக்டா இருந்துச்சுன்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாமே கரெக்டா இருக்கும். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ட்ரீம் கூட உங்களோட ட்ரீம் வந்து நீங்க விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்றது தான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது கூட இதுக்கு அடுத்ததா ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு ஒரு விஷயத்த எப்படி நம்ம கோல் செட்டிங்க்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது வீடியோல அப்புறம் சொல்றேன். இது கூட நீங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ் அப்பதான் உங்களுக்கு வந்து அலர்ட் கிடைக்கும், நீங்க பார்க்க முடியும். வந்து லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கான நிறைய வீடியோஸை நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுடைய முன்னேற்றம் தான் எங்களுடைய முன்னேற்றம். All the best.